நம்ம அனிருத் பேசிய ஒரு வீடியோவை இப்போ சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் அனிருத் வந்து சில சுவாரஸ்ய சம்பவங்களையும் ஷேர் பண்ணியிருந்தார். கூலி படத்தோட அந்த சிக்குடு வைப் சாங்கை வந்து எப்படி கிரியேட் பண்ணோம் அப்படிங்கிறது பற்றி அனிருத் பேசியிருந்தார். அதாவது டிஆர் அவர்களுடைய அந்த வாய்ஸில் அந்த மியூசிக் போடுவார் இல்லையா, அதை வந்து அனி அவர்களுடைய ஃப்ரெண்டு கார்த்திக் வந்து அணிக்கு அனுப்பி இதை பாரு, உனக்கு ஏதாவது தோணுதா அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது தான் டிஆர் வாயால் போட்ட அந்த மியூசிக்கை வச்சே அணி வந்து ஒரு பாட்டை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு பாடலை உருவாக்கி அந்த பாடலையும் இப்போ பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்ப வச்சுருக்காங்க. தலைவர் வந்து ஆரம்பத்தில் இந்த பாட்டை கேட்கவே இல்லையாம். அதுக்கப்புறமா செட்டில் வந்து இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடும்போது தான் அந்த பாட்டை வந்து பார்த்துட்டு தலைவர் வந்து ஹுக்கும் பாடலுக்கு பிறகு இது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பாடலாக இருக்குது அப்படின்னு அணியை வந்து பயங்கரமாக பாராட்டியிருக்காங்களாம். ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருந்தாங்க தலைவர். அது வந்து அவ்வளோ பெரிய மெசேஜ், என்னையை வந்து பாராட்டி அனுப்பியிருந்தாங்க. அது என்னன்னு நான் சொல்ல முடியாது, பர்சனல் விஷயங்களும் அதில் இருக்குது. அதனால் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது தலைவர் அந்த மாதிரி பாராட்டினது அப்படின்னு அனிருத் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் படக்குழுவினர் எல்லாருமே வந்து பயங்கர ஒரு உற்சாகம் ஆயிட்டாங்களாம் அந்த பாட்டை க்ரியேட் பண்ண உடனே. ஏன்னா தலைவர் வந்து ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் காலத்தில் அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் அந்த மாதிரி இருக்குது, ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. தலைவரும் பக்காவாக அதில் டான்ஸ் ஆடியிருந்தார். இந்த பாட்டை வந்து தியேட்டரில் பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருக்கோம், தலைவர் வர்சன் பட்டையை கலப்போம் அப்படின்னு அனிருத் வந்து பேசியிருந்தார்.